வாழ்க்கையா சினிமாவா? ரஜினி கூட நடிக்க முடியாததுக்கு காரணம் சொல்லியிருக்காங்க நடிகை ஜெயஸ்ரீ. நடிகை ஜெயஸ்ரீ வெள்ளித்திரையில மின்னக்கூடிய வாய்ப்பை உதறிவிட்டு அவங்க எடுத்த ஒரு முடிவால இழந்த உச்ச நட்சத்திர வாய்ப்பு பத்தி பேசியிருக்காங்க. ஜெயஸ்ரீயோட சினிமா வாழ்க்கை ஒரு சில வருஷங்கள் மட்டுமே நீடிச்சாலும் அவங்க நடிச்ச படங்கள் இன்னைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படுது. ஆனா தன்னோட திரை வாழ்க்கையில அவங்க கடந்து வந்த ஒரு முக்கியமான திருப்பம் பத்தி ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காங்க. ஹீரோயினா கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்தப்போ பல நடிகைகளுக்கு கிடைக்காத ஒரு பொன்னான வாய்ப்பு ஜெயஸ்ரீய தேடி வந்துச்சு. அது வேற யாரும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட இணைஞ்சு நடிக்கக்கூடிய வாய்ப்பு. பொதுவா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தேடி வர்றப்போ நடிகைகள் அவங்களோட கல்யாணத்தை தள்ளி போட்டுருவாங்க. ஆனா நடிகை ஜெயஸ்ரீயோட முடிவு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒரு மூணு வருஷம் நான் நிறைய படங்கள்ல நடிச்சேன். ஆனா அதுல ரஜினி சாரோட படம் மிஸ் ஆச்சு. ஹீரோயினா இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சான்ஸ் வர்றப்போ எல்லாருமே கல்யாணத்தை தள்ளி வச்சிருவாங்க. ஆனா நான் ஒரு கட்டாயமான முடிவு எடுக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கேள்விய தனக்கே எழுப்பி பதிலையும் கொடுத்துக்கிட்டாங்க. அதாவது கல்யாணமா ரஜினி சார் படமா? கல்யாணம் தான். அப்படி அவங்க எடுத்த முடிவுக்கு அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த விளக்கம் தான் பலரையும் நெகிழ வச்சிருக்கு. நான் அங்க கல்யாண வாழ்க்கையை தொடர்வேனா இல்லனா திரையுலக வாழ்க்கையை தொடர்வேனா அப்படிங்கிற குழப்பத்துக்கே இடம் கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைச்சேன். ஒரு முடிவெடுத்தா அதுல உறுதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் விரும்பின கல்யாண வாழ்க்கைய தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜெயஸ்ரீ. நடிகை ஜெயஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் மே முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் தென்றலே என்னை தொடு படம் மூலமா அறிமுகமானாங்க. மோகன் ஹீரோவா நடிச்ச இந்த படத்துல தேங்காய் ஸ்ரீனிவாசன், காந்திமதி, வெண்ணிற ஆடை மூர்த்தி, ஒய் ஜி மகேந்திரன் மாதிரியான பல பேர் நடிச்சாங்க. தென்றலே என்னை தொடு காதல் படம். தான் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியோட முதலாளியோட மகளை அவரு முதலாளியோட மகள் அப்படின்னு தெரியாமலே மோகன் காதலிக்கிறாரு. வேறொரு பொண்ணு கூட மோகனுக்கு நட்பு இருக்கிறதா தவறா புரிஞ்சுக்கிட்டு அவரை பிரிஞ்சிடுறாங்க கதாநாயகி. கொஞ்ச காலத்துக்கு பின்னாடி ரெண்டு பேரும் வேறொரு இடத்துல சந்திக்க நேருது. நாயகியோட மனம் இப்போ நாயகனை நோக்கி சாய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நாயகனோ அவகிட்ட கண்டிப்போட இருக்கான். கடைசியில ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதோட படம் முடியுது. ஜெயஸ்ரீக்கு இதுதான் முதல் படம். சினிமா அவரோட குடும்பத்துக்கு புதுசு கிடையாது. பழம்பெரும் நடிகையும் பாடகியுமான எஸ் ஜெயலட்சுமியோட பேத்தி தான் இவங்க. இவங்க தாத்தாக்கள், அதாவது ஜெயலட்சுமியோட சகோதரர்கள் எஸ் ராஜம், எஸ் பாலச்சந்தர் ரெண்டு பேருமே இசையமைப்பாளர்கள். பின்னாடி தயாரிப்பு, இயக்கம் அப்படின்னு பறந்து செயல்பட்டு பத்மபூஷன் விருது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஜெயஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கல்யாணம் பண்ற வரைக்கும் ரொம்பவே பிஸியா நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல காதல் டு கல்யாணம், ரெண்டாயிரத்தி பதினாறுல மணல் கயிறு டூ மாதிரியான ஒரு சில படங்கள்ல தலை காட்டினாங்க. இப்ப இவங்க ரெண்டு குழந்தைகளோட யூஎஸ்ல வசிச்சுக்கிட்டு இருக்காங்க.